உங்க பேருமா?
கருத்தமணி.
கருத்தமணி. என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
கொளத்தூர்லேருந்து, சென்னையிலேருந்து வரோம்.
சென்னை கொளத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமாங்க.
நாணயம் வாங்கி அம்பாள் என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அம்மாவுக்கு நான் வேண்டிட்டு போனேன், என் பிள்ளைக்கு நல்ல வழியாக வரணும், சீக்கிரம் ஒரு வண்டி எடுக்கணும், அவன் நல்லா வேலை செய்யணும், எனக்கு ஒரு வழி காமிங்கம்மா அப்படின்னு.
ம். சரி சரி.
வாங்கி போய் ஒரு 20 நாள் 25 நாளில் இதில் வண்டி வந்துருச்சு.
20 நாள்ல
வாங்கி கார் இல்லை, இது
என்ன வண்டி? கார்
Tempo travel.
Tempo வாங்குனீங்களா?
tempo
Tempo travel.
சரி சரி. அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுத்துட்டாங்களா?
நடத்தி கொடுத்துட்டாங்க.
நன்றி. ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்சிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது, வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி 12 நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.